அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நோன்பு திறக்கும் போது நமது அனைத்து துஆவும் நமக்கு கபூல் ஆகக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். நோன்பு திறக்கக்கூடிய நேரம் என்பது நமக்கு கிடைத்த பொக்கிஷமான நேரம். இந்த நேரத்தை நம்மள பலருமே சாதாரணமாக கழிச்சிட்ருக்கோம். எல்லா நாளையும் போல் இதையும் நம்ம சாதாரணமாக கடந்து போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த நேரம் என்பது நமக்கு கிடைக்காத ஒரு வரம். அந்த நேரத்தில் நம்ம எதை கேட்டாலும் நம்மளுடைய ரப்பு நமக்கு கொடுப்பான். அதுதான் நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துருக்கானே. நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க இல்லையா, அல்லாவே நான் உன்னை நேரில் சந்திச்சிட்டேன், இதை போல ஒரு கௌரவத்தை ஒரு கண்ணியத்தை நீ யாருக்காவது கொடுத்தியா அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்கிறான், மூசாவே, இறுதி காலத்தில் முஹம்மதின் கூட்டத்தினர் வருவாங்க, அவங்க காஞ்ச உதடுகளோட வறண்ட நாவுடன் மெலிந்து கண்கள் குழிவிழுந்த நிலையில் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் பசியோட என்ன அல்லாவே அப்படின்னு அழைப்பாங்க இல்லையா துஆவின் மூலம். அந்த நேரம்தான் எனக்கும் அவங்களுக்கும் மிக நெருக்கமான நேரம். மூசாவே, உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் எழுபதாயிரம் தடுப்புகள் இருந்துச்சு. ஆனால் நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் முஹம்மதுடைய உம்மத்தினருக்கும் எனக்கும் இடையே எந்த திரையும் இருக்காது. எனவே அந்த நேரத்தில் அவங்க கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் நான் அவங்களுக்கு கபூலாக்கி தருவேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா வாக்குறுதி கொடுத்துருக்கான். இதை நம்மள எத்தனை பேர் கடைபிடிக்கிறோம்? வருடம் முழுவதும் நமக்கு இது வேணும் அது வேணும்னு நிறைய அமல்களை தேடி ஓடிட்டுருக்கோம். ஆனால் அல்லாவே இறங்கி வந்து சில நேரங்களை நமக்கு கொடுத்துருக்கான். அதுதான் ஒன்று தஹஜ்ஜத்துடைய நேரம், அல்லாவே இறங்கி வந்து கேட்குறான். இன்னும் நோன்பு திறக்கக்கூடிய நேரம். இந்த இரண்டு நேரங்களை நம்ம பயன்படுத்திக்கணும். அதோடு இந்த ரமலான் மாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமுமே நமக்கு பொக்கிஷமான நிமிடம்தான். ஏன்னா நோன்பாளியினுடைய துஆவை அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். நம்ம எல்லோருமே நோன்பாளிகளாக தான் இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே இந்த பதிவை கேட்கக்கூடிய எல்லோருமே நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தை அதிகளவு துஆவிற்காக பயன்படுத்திக்கோங்க. அந்த நேரத்தில் திக்ருகள் மற்ற அமல்களையெல்லாம் விட உங்களுக்கு என்ன வேண்டுமோ இம்மை மறுமை குறித்து எது தேவையோ அதை கேளுங்க. அதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். அதை அப்படியே உங்களுக்கு ஆமீனாக்கியும் கொடுப்பான். இன்றைக்கு நம்ம அப்படி நம்முடைய துஆ வேகத்தில் கபூலாகக்கூடிய ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த வார்த்தையை சொன்னால் அல்லாஹ் தாலா நமது துஆவை அங்கீகரிக்கிறதுக்காக ஒரு வானவரை இறக்கி அல்லாஹ் நமக்கு உதவிகளை கொடுக்குறான். நம்ம எதை கேட்குறோமோ அது நமக்கு அப்படியே கிடைக்கும். அப்படிப்பட்ட வார்த்தையை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அது என்ன திக்ரு, அதை பற்றிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லிமான அடியார் கண்ணெதிரே இல்லாத தம் சகோதரருக்காக பிரார்த்திக்கும் போது வானவர் உனக்கும் அதே போன்று கிடைக்கட்டும் என்று கூறாமல் இருப்பதில்லை என்று. அதாவது நம்ம மற்றவங்களுக்காக எப்போ ஒரு துஆவை கேட்குறோமோ அந்த நிமிஷத்தில் அல்லாஹ் நமக்காக ஒரு வானவரை நியமிச்சு உங்களுக்கும் அது போல் ஆகட்டும் அப்படின்னு அந்த வானவர் சொல்லிட்டு நமது துஆவை அல்லாஹ்விடத்தில் எடுத்து செல்வாங்களாம். எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்க. அதனால் நம்ம நோன்பு திறக்கக்கூடிய வேளையில் நம்ம மற்றவங்களுக்காக அதிக அளவு துஆ செய்யணும். அது எப்படி செய்யறது எங்களுக்கு தெரியலை அப்படின்னா உங்களுக்கு கவலையே வேண்டாம். இதற்கும் நமது ரசூல்லா நிறைய திக்ருகளை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதில் ரொம்ப இலகுவான ஒரு திக்ரை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இன்ஷா அல்லாஹ் நோன்பு திறக்கும் போது ஒரே ஒரு முறை சொல்லிட்டு உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும் மக்ஃபிர்லி வலில் முஅமினீன வல் முஅமினாத். இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா முஅமீன்களுடைய எண்ணிக்கையின் அளவிற்கு அல்லாஹ் நமக்கு நன்மைகளை கொடுக்குறான். இது எப்படிப்பட்ட ஒரு நற்செய்தி பாருங்க. துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு அமலாகவும் இருக்குது, முஸ்லீம்களோட எண்ணிக்கை அளவிற்கு நமக்கு நன்மையும் கிடைக்குது அப்படின்னா எந்த அளவு சிறப்பு பாருங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம எல்லோருமே ஒவ்வொரு நோன்பையும் திறக்கும் போது இதை நம்ம சொல்லிடணும். ஒரே ஒரு முறை சொன்னால் கூட போதுமானது. இதுக்கு ஏன் அவ்வளவு சிறப்பு அப்படின்னா, முஸ்லீம்கள் எல்லாருக்காகவுமே நம்ம பாவ மன்னிப்பு கேட்குறோம். இதை விட ஒரு சிறந்த அமல் நம்மளால் தேடி பிடிச்சி செய்யவே முடியாது. ஏன்னா மற்றவங்களுக்காக இதை கொடு அதை கொடுன்னு கேட்குறத விடவும் அல்லாஹாலா எதை விரும்புவான் அப்படின்னா மற்றவங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யாரப்பே அப்படின்னு கேட்குறத அல்லாஹ் ரொம்ப விரும்புவான். இப்போது நம்ம அல்லாஹ்விடத்தில் எனக்கு இதை கொடியா அல்லா அதை கொடியா அல்லான்னு கேட்குறத விடவும் அல்லாஹ்விடத்தில் எதை விரும்புவான், நம்ம பாவ மன்னிப்பு கேட்குறது தான் அல்லாஹ் விரும்புவான். அதே போல தான் நம்ம செயல்களில் உயர்ந்த செயல் செய்யணும் அப்படின்னா இஸ்திக்ஃபார் செய்யணும். அதுலேயும் மற்றவங்களுக்காக செய்யணும் அப்படின்னா மற்றவங்களுக்காக இஸ்திக்ஃபார் தேடுறது ரொம்ப ரொம்ப சிறந்த அமல். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தை பயன்படுத்தி இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் அதிக அளவு சொல்லுங்கள். சொல்லிட்டு உங்களுக்கு விருப்பமானதை கேளுங்க. கடைசிக்கு நீங்கள் நோன்பு திறக்கும் போதாவது ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை ஒரு முறை சொல்லிட்டு உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க. கண்டிப்பாக நோன்பு திறக்கக்கூடிய நேரத்திற்கு அரை மணி நேரம் முன்பாகவே நீங்கள் அந்த இடத்துல அமர்ந்து அரை மணி நேரம் உங்களுக்கு எது தேவையோ கேளுங்க. அல்லாஹ் அப்படியே உங்களுக்கு நசீபாக்கி கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.